காலம் எப்பொழுதுமே சுறுசுறுப்பை தரக்கூடிய காலங்களாக தான் இந்த காலத்தை வச்சுட்ருக்காங்க ஐயா. தயவு செய்து கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தினாலும் அதை சரி செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு செல்வங்கள் வரப்போகுது. வேலை இழந்தவருக்கு வேலை தரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நடைபெறும். வேலையில் இழந்துட்டையா, வேலையில் மாற்றம் கொடுத்துட்டாங்க, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பொதுத்துறை நிறுவனமாகட்டும், அரசு துறை ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், மக்கள் தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், வேலையிலே என்னால் இருக்கவே முடியல, வேலையை மாற்றி விட்டோன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய காலமாக இருந்தால் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த முறை ஏற்றுக்குன்னு வெளியூர் போகாமல் இருந்தால் கண்டிப்பாக செல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இந்த முறை நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் நம்மளுக்கு இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் நிம்மதி தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சனி பகவானே எடுத்து செல்வார். மறைமுகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வரப்போகுது. இந்த முறை மறைமுக வருமானங்களை ஏற்படுத்தி தந்து பெரிய புண்ணியத்தை தரப்போகிறார் நம்மளுக்கு பகவான். திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க வீட்டு இருந்தாங்கன்னா அந்த ராகதோஷம், கேகதோஷம், இந்த கேது தோஷம் என்று சொல்கிறாங்கல்ல, இந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் விலகக்கூடிய காலங்களாகவும் செவ்வாதோஷம் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் இருக்கப் போகிறது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஆனி மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தமிழ் மாதம் மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய காலத்துக்கு தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது ஐயா. நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இடம் பெயர்கிறார். அதுவே நம்மளுக்கு சுபத்துவம் தான். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய இடத்துல தான் பகவானே அமர்ந்திருக்கார். சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் இடம் ராசிநாதனை தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் சூரிய பகவான் அமர்ந்திருக்கத்தோடு சேர்த்து சுக்கிர பகவானும் சேர்ந்திருப்பதும், அதுவும் இல்லாமல் ஆட்சி பெற்ற புதன் பகவான் அவர் வீட்டில் அமர்ந்திருப்பது பெருத்த லாபம் தரக்கூடிய நிலைமை. இது வரைக்கும் சறுக்கல்ல போயிட்டு இருந்த ஒரு சிம்மராசிக்காரங்க கண்டகச்சடியால் கடன் பிரச்சனையில் தவித்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. திடீர் என்று நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய இடத்துல நம்மளுக்கு செல்வங்கள் கிடைச்சி அதில் மைனஸ் பண்ணி திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முறை சிம்மராசிகர் திரும்பவும் தொடரக்கூடிய காலம் இந்த கண்டகச்சனியாகட்டும், சனி பகவானுடைய பார்வையாகட்டும், ஏன்னா வக்கரகதி வரக்கூடிய காலங்கள் இந்த ஐந்து மாத காலங்கள் அவங்க நிம்மதி பெருமூச்சு விட்டு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. காலம் எப்பொழுதுமே சுறுசுறுப்பை தரக்கூடிய காலங்களாக தான் இந்த காலத்தை வச்சுட்ருக்காங்க ஐயா. தயவு செய்து கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தினாலும் அதை சரி செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு செல்வங்கள் வரப்போகுது.
வேலை இழந்தவருக்கு வேலை தரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நடைபெறும். வேலையில் இழந்துட்டையா, வேலையில் மாற்றம் கொடுத்துட்டாங்க, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பொதுத்துறை நிறுவனமாகட்டும், அரசு துறை ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், மக்கள் தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், வேலையிலே என்னால் இருக்கவே முடியல, வேலையை மாற்றி விட்டோன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய காலமாக இருந்தால் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த முறை ஏற்றுக்குன்னு வெளியூர் போகாமல் இருந்தால் கண்டிப்பாக செல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இந்த முறை நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் நம்மளுக்கு இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் நிம்மதி தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சனி பகவானே எடுத்து செல்வார். மறைமுகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வரப்போகுது. இந்த முறை மறைமுக வருமானங்களை ஏற்படுத்தி தந்து பெரிய புண்ணியத்தை தரப்போகிறார் நம்மளுக்கு பகவான். திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க வீட்டு இருந்தாங்கன்னா அந்த ராகதோஷம், கேகதோஷம், இந்த கேது தோஷம் என்று சொல்கிறாங்கல்ல, இந்த நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் விலகக்கூடிய காலங்களாகவும் செவ்வாய் தோஷம் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் இருக்கப் போகிறது. அதன் மூலியம் தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து திருமண பாக்கியங்கள் கெட்டக்கூடிய காலங்களாகவும் மனதிற்கு இதமான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். இந்த பார்ட்னர்ஷிப்லாம் விட்டுட்டு வெளியே போயிட்டுருப்பாங்க. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் இப்போ முழிச்சிட்ருக்காங்க தனிப்பட்ட முறையில். ஏன்னா ஏமாற்றம் ஏமாற்றக்கூடிய வேலைகள் எல்லாமே சனி பகவானுடைய பார்வை பதியும் பொழுது அதை ராவாக கட் பண்ணிவிடும். அதை எப்படி சொல்கிறதுன்னா சில்லற சில்லறையாக கூட கட் பண்ண மாட்டார், அப்படியே கத்தி கொண்டு வெட்டிடுவார், மொத்தமாக சூத்துருப்பாக வெட்டிடுவார். புண்ணியம் இருந்தால் சேர்ந்து வாழுமா, புண்ணியம் இல்லை என்றால் விடுபட்டு செல்லுவிடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். பயப்படணும் அவசியமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி ஆணி மாதம் வரைக்கும் உங்களுக்கு செயல் திட்டங்கள் எல்லாமே வெற்றி தரும். முதல்ல வெற்றி தரும் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மனதிற்கு இருந்து வந்த தன்னம்பிக்கை இழந்துட்டு போயிட்டுருக்கும் பார்த்தீங்களா, அந்த தன்னம்பிக்கை திரும்ப வளரக்கூடிய காலங்களாகவும் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. நோயோ நோய் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு பெரிய லெவலில் இருந்ததுன்னா அதெல்லாம் கட்டுக்குள் வரக்கூடிய காலம் சுவாமி இந்த மாதம். அதுவும் இல்லாமல் இந்த பத்தாம் இடத்திலே தொழில் இது வரைக்கும் செய்யலை, நான் இன்னொரு தொழில் எடுத்து செய்யக்கூடிய சுயமாக நாம் ஏதோ ஒரு பேர் பார்ட்ஸ் கம்பெனியோ அல்லது ஒரு ஜென்ரல் பண்ணுற மாதிரி ஒரு புக் ஸ்டோரோ மளிகை கடையோ நாம் எடுத்து செய்ய தான் போகிறோம். இந்த முறை நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தனித்தன்மையால் நல்ல முன்னேற்றத்தையும் காண போகிறீங்க. தயவு செய்து பின்னடைவில் போனவங்க மனத்தை தொழில்வெல்லாம் போயிட்டாங்க. அதாவது தோல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை என்று தான் கொடுத்துட்ருக்கான். அதாவது தனிப்பட்ட முறையில் இவ இயங்க முடியாமல் காலத்திற்கேற்றாற்போல் இயங்கக்கூடிய காலங்களாக தான் இந்த முகம் பகவான் வந்து மாற்றிட்டார். அதுதான் சொல்கிறது, அனைத்து கிரகத்தையும் அனைத்து ராசியும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் சனீஸ்வரன் பட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ அதெல்லாம் அவருடைய கட்டுக்குள்ளே வந்துடும்.
ராசியாகட்டும் லக்னமாகட்டும் எதுவாக இருப்பினும் அந்த கட்டுள்ள வந்துட்டாவே மொத்தமே கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாகும். இனிமையிலிருந்து மாறி பற்றற்ற வாழ்க்கைக்கு வாழக்கூடிய காலம் எல்லாமே இது எதுவும் நிரந்தரமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தோன்னா அவங்களுடைய தன்மையெல்லாம் மாறிட்டு இருக்கும். என்னப்பா இப்படிலாம் வாழ்ந்த அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இறை நாட்டத்தோடு வாழக்கூடிய காலங்களாக மாற்றுவார் சனி பகவான். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதிகின்றதோ அங்கே புனிதமடையும். தயவு செய்து தவறாக எடுத்துக்கூடாது. அந்த இடத்துல போனாவே புனிதம் அடையக்கூடிய, அதாவது நேர்மை நேர்மை சார்ந்த விஷயத்தில் தான் நாம் ஈடுபடணும். அந்த அமைப்பை தான் கொடுப்பார் அவர். நேர்மையாக இருக்கணும். நேர்மை நேர்மை தவறாமல் இருந்தனா உங்கள் வாழ்க்கை தரம் அவரே உயர்த்தி தருவார். கண்டக சனியாகட்டும் அஷ்டமத்து சனியாகட்டும் இயல்பான வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொடுக்கிறவரும் அவர் தான். இதை நாம் புரிஞ்சுக்கினாவே நாம் தவறான விஷயத்துக்கு செயலாக்கம் செய்ய மாட்டோம். மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தயவு செய்து இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. லௌகிக வாழ்க்கைக்கு ஈடுபடாதீங்க. பெண்கள் விஷயத்தில் சற்று கவனங்கள் தேவை. இந்த நேரத்தில் பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனங்கள் தேவை. அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து, பிரச்சனைன்னா உங்களுக்கு பிரச்சனையே அண்டாது என்று தான் சொல்லுவேன். ராமநாமத்தையும் சிவநாமத்தையும் எடுத்துங்க தயவு செய்து. அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுங்க. உழவார பணியை செய்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய பார்வையெல்லாம் ஒன்று இரண்டு நம்ம லக்னத்தையோ ராசியோ பார்க்கும் போதெல்லாம் இறைவன் நாட்டத்தோடவே இருந்துருங்க. இறைப்பணியே மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை தரும் உயர்த்தியே கொடுப்பார். அவரை தவிர வேறு யாரும் ஊற்றி கொடுக்க முடியாதுங்க. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளை அவர் தான் ஏற்படுத்தி தருவார். மற்றும் சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் வீட்டிருப்பதால் உங்களுக்கு லாபம் சார்ந்த விஷயங்களில் கணக்குகள் எதுவுமே குறைவாக இருக்காது. அதனை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு லாபம் தரும். அதுவும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் பதினோராம் அதிபதியில் ஆட்சி பெறுவதாலையும் சுப விரயங்கள் காத்து கொண்டிருக்குது ஐயா. இது வரைக்கும் விரயமே இல்லாமல் இருந்தால் அந்த விரயத்துக்காக நம்ம குடும்பத்துக்காக எடுத்து செலவு பண்ணக்கூடிய காலங்களாகவோ இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணாமல் இருந்தாலோ வீடு கட்டாமல் இருந்தாலோ அந்த அமைப்புலாம் இப்போ ஏற்பட போகுது. பயப்படணும் அவசியமே இல்லை. அந்த காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்தில் இது வரைக்கும் ஆளை வேலையாட்கள் வராமல் இருந்தால் இனிமேல் வேலையாட்களோ அல்லது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் நம்மளுக்கு நற்பயணங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இந்த காலம் அமையப்போகிறது. தந்தையார் சொத்தாகட்டும் எதனா ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரணுங்க. அந்த சொத்தே நம்மளுக்கு கைகூடவே மாட்டேங்குதுன்னா இந்த காலம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலத்தால் நம்மளுக்கு அதெல்லாம் செயல்பாடு அவரே ஏற்றி தருவார். சில விஷயத்தை அவரே காலமே பதில் சொல்லும். நாம் காலத்தை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது, காலம்தான் நம்மளை தேர்ந்தெடுக்குது. அந்த மாதிரி அமைப்புகள் இந்த மாதம் முழுவதும் ஆவணி ஆணி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம் காலங்கள் உயர்த்தி காட்டக்கூடிய காலங்களாகவும் வரவுக்கேற்ற செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாகவும் இந்த மாதம் அமையப்போகிறது. மற்றும் குருமங்கள யோகம் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவோட போது செவ்வாய் கிரகமும் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் மாறுவதால் ஒரு நல்ல அமைப்பு குருமங்கள யோகம் பெற்று இது வரைக்கும் கூட்டு தொழில் நாம் செய்யாமல் இருந்தால் கூட்டு தொழில் மூலயமா நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பு, வெளியூரில் பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி தருவார்.
ஒரு வருமானத்தை வைத்துக்கொண்டு என்னால் வாழ முடியலன்னா இன்னொரு வருமானத்தை தேடி கொடுத்து அதன் மூலயமாக பெரிய லெவலில் வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க காலமாக அமையப் போகிறது. நல்ல நட்பு வட்டாரங்கள் இனிமேல் தேடி வரும் சுவாமி. குல ஐவ அருள், குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இது வரைக்கும் குலதெய்வம் நம்மளுக்கு அருள் கிடைக்கலனா இனிமேல் இந்த குலதெய்வ அருளும் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், தந்தையார் சொத்துக்கள் அனைத்தும் நாம் கிட்ட டெக் அவுட் ஆகிடும். அதாவது தந்தையார் சொத்துக்களால் நாம் எதனால் சிறிதளவு எடுத்து நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்ம தந்தையாரே இறங்கி வரக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். உண்மையை சொன்ன போனால் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும். கடன் பிரச்சனையாகட்டும், நோய் நொடி பிரச்சனை கூட கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்பது. ஐயா, பிள்ளைகள் வழி பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் அதெல்லாம் தொல்லைகள் அனைத்தும் விலகப்போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்ட வந்த துன்பங்கள், சிம்மராசிக்காரங்க குழந்தைங்களுக்கு திருமணம் பாக்கியம் நடக்கலையா, அதெல்லாம் கட்டப்படுங்க, நடத்தி வரப்போகிறீங்க. தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள்லாம், இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம், செலவினங்கள் செய்தாலும் அது நல்ல செலவாக, சுப செலவுகளாக நாம் இருக்கக்கூடிய காலத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வராத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்கள். இந்த காலத்தில் இது மட்டும் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நிகழாத வண்ணம் காத்துக்கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். இந்த காலத்தில் தயவு செய்து அவங்களிடத்துல கருத்து வேறுபாடு பேசாதீங்க. ஸ்வீட்னஸ் வேணாம், கோபப்பட தேவையில்லை. இறைவன் நாமம், இந்த ராமநாமம் சிவநாமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாமத்தை எடுத்தாவே போதுமானது. தொண்ணூறு பாகம் உங்கள் பிரச்சனைக்கான ஒரு தீர்வுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். சூரியன் நல்ல நிலை பெற்று இருக்கக்கூடிய காலத்தால் அது ஒரு அமர்ந்திருக்கும் வீடு நட்பு வீடு என்பதாலேயும் அவர் வீட்டுக்கு பதினோராம் இடம் அமைந்திருப்பதும், இந்த ராகு கேது மட்டும்தான் எட்டாம் இடமும் ரெண்டாம் இடமும் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இல்லாமல் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்னா இனிமேல் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தயவு செய்து இதை புரிஞ்சுங்க. இந்த முறைக்கு நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்னா இனிமேல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. புதிய பிஸ்னஸ் வரப்போகுது. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக நோய்கள் கட்டுக்குள்ளே வர மாதிரி சர்ஜரி எதனா நடந்தால் அதெல்லாம் ஏற்று நடத்திக்கங்க. இந்த நேரத்தில் அதெல்லாம் பண்ணணும். இதயம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், உடலில் சிறுநீரக பிரச்சனைகள் எதனா ஏற்பட்டதுன்னா அந்த சிகிச்சைகள்லாம் எடுத்துக்கொண்டு நாம் இதிலிருந்து வெளியே வரப்போகிறோம். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம், வைரஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது கண்ணுக்கு தெரியாத வைரஸ் நம்ம மேலே தாக்கக்கூடிய காலங்கள், நம்ம வீட்டையோ நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல எதனா ஒரு துன்புறுத்தக்கூடிய கிருமிகள் எதனா வந்ததுன்னா அவையெல்லாம், இந்த பாம்பு தேள் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவையெல்லாம் வந்தால் அவைகள்லாம் அடித்து கொண்டுடாதீங்க, தொலையில் எடுத்துமே விட்டுடுங்க. ஏன்னா இந்த காலம் இந்த மாதிரி காலத்தை ஏற்படுத்தும். சில நேரத்தில் துன்பத்தை கொடுத்தாலும் அவையே இன்பமாக மாறக்கூடிய காலங்களாகும். இதனால் நட்பு வட்டாரங்கள் பெருகி உங்கள் திருப்பியும் திருப்பி அந்த பட்பு இது வரைக்கும் இல்லாமல் இருந்தாங்க பாருங்க, அவங்க திரும்ப வந்து சேரக்கூடிய காலங்களாகும். நட்பு வட்டாரங்கள் தொலைந்து போனாங்க பாருங்க, திரும்பியும் வந்து சேர்ந்து நம்ம அறப்பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி நம்மளை சப்போர்ட் பண்ணி திருப்பி மேலோக்கு கொண்டு வரக்கூடிய காலம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அமைப்பு போகுது. ரொம்ப சிறப்பினை தருமா? கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிறப்பினை தரதான் போகுது. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நல்லா இருக்குது, பெரிய முன்னேற்றம், அவங்களுக்கு படிப்பாவது மேற்படிப்பு எல்லாமே இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்குது ஐயா. பிரச்சனைகள் கிடையாது. வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த முறை கிடைக்க போகுது சாமி. வெளியூர் ஆஃபர், நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் இது வரைக்கும் கடுமையாக தாக்கத்தை வாங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல அமைப்போடவும் இறுதி வரைக்கும் நம்மளுக்கு துன்பம் இல்லாத வாழ்வையும் இந்த கால் பாகமும் கை பாகமுத்திலையும் மட்டும் கொஞ்சம் சற்று கவனத்தோடு நாம் செயல்படணும். இரவு நேர பயணத்தை குறைத்து கொண்டால் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி இந்த ஆணி மாதம் முழுவதும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.